அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நவம்பர் இறுதி வாரமும் டிசம்பர் முதல் வாரமும் எப்படி அமைய போகிறது? நவம்பர் இறுதி தருவாயிலிருந்து டிசம்பர் முதல் வாரம் முடிவதற்குள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடி விலகுவதோடு மட்டுமல்லாது நல்ல செய்தி நிச்சயமாக உறுதியாக உங்களை தேடி வரும் தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சிறப்பான மாறுதலை இந்த வாரம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதிலும் குறிப்பாக வெள்ளை மனம் கொண்ட துலாம் ராசிக்காரர்கள் யாரையும் எளிதில் நம்பிவிடும் பழகிவிடும் குணமுடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கஷ்டத்தின் பிடியில் இருந்து வெளிவரக்கூடிய அமோகமான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் நல்ல செய்தியும் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேளை அமையக்கூடிய வகையில் பெருவாரியான கிரகநிலைகள் வலம் வருகின்றன. அதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் அதை சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் செய்து முடிக்க வேண்டும் என்ற உங்களுடைய எண்ணம் இந்த தருணத்தில் நிச்சயமாக பூர்த்தியாகும். கவனமாக விழிப்புணர்வுடன் செயல்படும் விருச்சக ராசிக்காரர்களை காட்டிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாக அமைய போகிறது. ஏனென்றால் உங்களுடைய திட்டமிடுதல் என்பது திட்டமிடுதல் மட்டுமே உங்களுடைய வாழ்வில் வெற்றிக்கான பல நல்ல வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கி கொடுக்கிறது. திட்டமிட்ட உடனே ஆரிய வெற்றி கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத பண உதவி இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் தருணமாக நிச்சயமாக அமைந்திருக்கிறது. மனக்கவலை, குழப்பம் போன்றவை முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய காரிய தடை என்று நிகழ்வுகள் இருந்தாலும் அந்த காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வருவதோடு துடிப்புடனும் சிறப்பாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல் நலம் பரிபூரண சுகம் பெறுவதால் நினைத்தவாறே பல காரியங்களை செவ்வன செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. பலரின் மதிப்பையும் பாராட்டையும் பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பணிகள் திறன்படவும் சிறப்பாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பணிகளில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல பணிகளை அனுசரித்து சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அனுசரித்து செல்வதால் மற்றவர்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போவதால் இந்த தருணத்தில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் சிரமங்களிலிருந்து எளிதில் வெளிவரக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய வீண் அலைச்சலும் சிரமமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். எதிர்பாராத நிதி உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பொறுப்புகள் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். அற்புதமான வேலையாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்படாத வகையில் நன்மை நிறைந்த பல சுப நிகழ்வுகளை நிச்சயம் நிறைவாக சந்திக்க முடியும். திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் பூர்த்தியாகும். மற்றவர்களை டென்ஷன் படுத்தக்கூடிய வகையில் இருந்த பல சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து மோதல்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு ஒருவருக்கொருவர் மீது இருக்கக்கூடிய உண்மையான அன்பை புரிந்து கொள்வதால் இல்வாழ்க்கை இனிமையாக மாறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் அமையும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருளை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு அற்புதமாக கிடைக்க போகிறது. அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றை முடிக்காத வகையில் ஓயாமல் விரைவாக செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீடித்த பிரச்சனை, சிரமம் என்று சொல்லக்கூடிய பல காரியங்களில் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இதுவரை கடினமாக உழைத்தும் அதற்கான பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட துலாம் ராசியினருக்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் நல்ல செய்தி கிடைப்பதோடு பல யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருவதால் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எதிர்பார்த்தபடியே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் நல்ல பல திறமையான படைப்புகள் வெளிக்கொணரக்கூடிய சந்தர்ப்பமாக அமைகிறது. அரசியல் சதுரங்கத்தில் எதிர்பாராத பல திருப்பங்களை இந்த தருணத்தில் வெற்றிகரமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு திடீர் திருப்பங்களும் லாபம் நிறைந்தவையாகவும் அமைய போகிறது. எதிர்பாராத வெளிநாட்டு சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் பல அற்புதமான மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. எளிதில் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அதை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. நல்ல பல இனிமையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் தனித்து செயல்படுவதை காட்டிலும் உறுதியாகவே கூட்டு முயற்சியாக ஈடுபடும் துலாம் ராசியினருக்கு மிகப்பெரிய அளவிலான பலன் நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிகர லாபம் பல மடங்கு உயரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் சரி, வலுவற்ற நிலையில் இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய பேரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. சுப செய்திகள் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சாதகமாக கைகூட போகிறது. எதிர்பாராத தன வரவிற்கான சாத்தியக்கூறுகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய நற்பெயர் அதிகரிக்கும் தருணமாக உறுதியாகவே இந்த தருணம் அமைவதால் ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்த துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் அதிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. சேமிப்பதில் அதிக கவனம் செலுத்துவதோடு முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கைகூடுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. காரிய தடைகள் விலகும், காரிய வெற்றி எதிர்பாராத வகையில் உறுதியாகவே இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் அதை பிரம்மாண்டமாக மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மற்றவர்களுடன் இருக்கக்கூடிய முரண்பாடான கருத்துக்களை களைந்து அனைத்திலும் முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய புதிய யோக வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வை மேலும் மெருகேற்ற தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு பசியை தீர்க்கக்கூடிய வகையிலும் கல்வி சார்ந்த வகையிலும் உதவிகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த லாபமும் மிகப்பெரிய அளவில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையும் பலம் பெறும் தருணமாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.